அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினாக்கள் இருபத்தைந்து என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதில் இன்றைக்கு இஸ்லாமிய காப்பியங்கள் இதனுடைய மூன்றாவது மாதிரி வினாத்தாள் அமைகின்றது. புதிய தகவல்கள் இருக்கின்றன, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை மாநில கல்லூரியின் தமிழ் பேராசிரியராக பணியாற்றிய கவிஞர் யார்? மு. மேத்தா. நபிகள் பெருமானாரின் வரலாற்றை புது கவிதை வடிவில் படைத்திட்ட கவிஞர் மற்றும் அந்த நூலின் பெயர் என்ன? மு. மேத்தா அவர்கள் புது கவிதை வடிவில் படைத்தார். அந்த நூலின் பெயர் நாயகம் ஒரு காவியம். நாயகம் ஒரு காவியம் என்னும் நூல் பெற்ற சிறப்பு யாது? வாலி அவர்கள் அவதார புருஷன் அப்படின்னு சொல்லி ஒரு நூல் எழுத ஆரம்பித்தார். அதற்கு வித்திட்டதாக இந்த நூலை சிறப்பாக கூறுவர். சரிங்களா? மு. மேத்தா அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்கள் என்னென்ன? முப்பது நூல்கள் எழுதியிருக்கின்றார்ப்பா. அதில் கவிதை நூல்கள் கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், மனச்சிறகு, அவர்கள் வருகிறார்கள், முகத்துக்கு முகம், நடந்த நாடகங்கள், காத்திருந்த காற்று, ஒரு வானம் இரு சிறகு, நந்தவன நாட்கள், திருவிழாவில் தெருப்பாடகன், இதயத்தில் நாற்காலி, என்னுடைய போதி மரங்கள், கனவு குதிரைகள், கம்பன் கவியரங்கில், என் பிள்ளை தமிழ், ஒற்றை தீக்குச்சி, மனிதனை தேடி, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, மு. மேத்தா கவிதைகள், நாயகம் ஒரு காவியம், கலைஞருக்கும் தமிழ் என்று பேர், கனவுகளின் கையெழுத்து. கட்டுரை நூல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க திறந்த புத்தகம் அப்படிங்கிற நூல். சரிங்களா? நாவல்கள் சோழ நிலா, மகுட நிலா. சிறுகதை தொகுப்புகளும் அவர் எழுதியிருக்கின்றார். அவை என்னென்ன என்றால் கிழித்த கோடு, மு. மேத்தா சிறுகதைகள், பக்கம் பார்த்து பேசுகிறேன். சரிங்களா? மு. மேத்தா அவர்கள் நூல்கள் பெற்ற சிறப்புகள் என்னென்ன? கவிதை நூல், அதாவது ஊர்வலமானது தமிழக அரசின் முதல் பரிசினை பெற்றது. அடுத்த கவிதை நூல் வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் நூல் சாகித்ய அகாதமி விருதினை பெற்றது. இவர் எழுதிய அந்த சோழ நிலா என்னும் நாவலானது ஆனந்தவிகடன் பொன்விழா இலக்கிய போட்டியில் முதல் பரிசினை பெற்றது. சரிங்களா? அடுத்து மு. மேத்தா அவர்கள் இறுதியாக படைத்த நூல் எது? அது பற்றிய குறிப்பு யாது? நாயகம் ஒரு காவியம் நம்ம பார்த்தோம். அதாவது நபிகள் பெருமானுடைய வரலாற்றை அவர் எழுதிய நூல் தான் இந்த நூல். அவர் எழுதி கொண்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா உடல்நலம் சரியில்லாமல் போயிற்று. அதன் பிறகு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தாலும் அவரால் வந்து அதாவது அவருடைய உடல் நலத்தை மீட்டெடுக்க முடியவில்லை. அதன் பிறகு அவர் மறைந்து போனார். அதனால் பத்ரு போர் வரைக்கும் தான் அவர் எழுதியிருக்கின்றார். அதன் பிறகான நபிகளாரின் வரலாற்றை நல்ல தமிழ்நடையில் எழுதும் ஆற்றல் கொண்டவர் இருந்தால் உடனே வேலையை தொடங்கி விடலாம் என்று அந்த நாயகம் ஒரு காவியத்தினை பதிப்பித்த ரஹ்மத் ட்ரஸ்ட் அவர்கள், அதாவது அதனுடைய முஸ்தபா அவர்கள் கூறியிருக்கின்றார். சரிங்களா? அதான் இந்த நூல் வந்து முழுமை பெறலை, அதை முழுமை பெற செய்யலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுகின்றார். சரிங்களா? அடுத்து கவிதை மு மே அதாவது மு மேத்தா அவர்களுக்கு புகழை தேடி தந்த கவிதை நூலாக கருதப்படும் நூல் எது? தேசப்பிதாவுக்கு ஒரு தெரு பாடகனின் அஞ்சலி. மிகவும் புகழ்பெற்ற நூல்பர், ரொம்ப அருமையா இருக்கும். ஒடுக்குமுறைக்கு இன்னல்படும் பல்வேறு மக்களின் நிலைகளை தமது கவிதைகளில் புரட்சிகரமாக எழுதிய கவிஞர் யார்? இன்குலாப் அவர்கள். அவருடைய இயற்பெயர் ஷாகுல் ஹமீது. சரிங்களா? இன்குலாப் அப்படின்னா என்ன அர்த்தம்? புரட்சி. கவிஞர் இன்குலாப் கவிதைகள் மற்றும் கட்டுரைகளை எழுதி வந்த இதழ்கள் என்னென்ன? தராசு, நக்கீரன், இனி, நாற்காலி, உண்மை, உங்கள் விசிட்டர், இந்த மாதிரி பல இதழ்களில் அவர் எழுதி வந்திருக்கின்றார். கவிஞர் இன்குலாபுடன் பயின்ற ஆளுமைகள் யார் யார்? கவிஞர் நா காமராசன், கா காளிமுத்து, ப ஜெயப்பிரகாசம். இந்த ஆளுமைகள் அப்படின்னு பொதுவா நம்ம கவிஞர்கள் அப்படிங்கிற ஒரு வகமையில் இல்லாமல் மூன்று மூவரும் மூன்று விதமானவர்கள். இவர் வந்து கவிதை உலகை சார்ந்தவர், இவர் அரசியல் உலகை சார்ந்தவர், இவர் பன்முக திறமையாளர். சிறுகதையும் எழுதியிருக்கின்றார், கவிதை எழுதுகின்றார், நாவல் எழுதுகின்றார். இருந்தாலும் மிக அதிகமாக சிறுகதை உலகில் அறியப்படுகின்றார். சரிங்களா? அடுத்து கவிஞர் இன்குலாப் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்கள், கவிதை தொகுதிகள், இன்குலாப் கவிதைகள், வெள்ளை இருட்டு, சூரியனை சுமப்பவர்கள், கிழக்கும் பின்தொடரும், பூக்குரல், இன்குலாப் கவிதைகள் இரண்டு தொகுதிகள் அது. ஒவ்வொரு புள்ளையும் அதனுடைய இரண்டாம் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை. பின்னாலே அதே மாதிரி ஒவ்வொரு புள்ளையும் பெயர் சொல்லி அழைப்பேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து கவிதைகளும், இப்போ இது ஒவ்வொன்றிலையும் இருக்க முடியாத கவிதைகள் எல்லாம் அடங்கிய நூல் வந்து இந்த நூல் ப. சரிங்களா? அடுத்து பொன்னி குருவி, புலி நகைச்சுவடுகள், காந்தள் நாட்கள். சிறுகதை தொகுதி என்று பார்த்தோமானால் பாலையில் ஒரு சுனை. அடுத்து கட்டுரை தொகுதிகள் யுக அக்கினி, அதான் யுகாக்கினி. அடுத்து ஆனால் என்கின்ற கட்டுரை தொகுதி. சரிங்களா? இவற்றை தவிர நாடக நூல்கள் ஔவை, மணிமேகலை, குரல்கள், துடி, மீட்சி, இன்குலாப் நாடகங்கள். நேர்காணல்கள் பல நடத்தி இருக்கின்றார். அது பற்றியவை அகிஷியின் குரலை ஆதிக்கவாதிகள் கேட்பதில்லை, மானுட குரல், இன்குலாபினுடைய நேர்காணல்கள் முழுவதும் அடங்கிய ஒரு தொகுப்பு இது. சரிங்களா? இவற்றை தவிர மொழிபெயர்ப்பும் செய்திருக்கின்றார். மார்க்ஸ் முதல் மாசேதுங் வரை, இது பார்த்தீங்கன்னாக்கா எஸ் வி ராஜதுரையுடன் இணைந்து இந்த மொழிபெயர்ப்பு நூல் ஆக்கி இருக்கின்றார். சரிங்களா? அடுத்து அருவ பிறப்பு நிலைகளை, அதாவது கண்ணுக்கு தெரியாதது, உருவம் அப்படின்னா கண்ணுக்கு தெரியும், அருவம்னாக்கா கண்ணுக்கு தெரியாது, அப்படிப்பட்ட பிறப்பு நிலைகளை அப்டிராக்ட்னு சொல்லுவாங்க. அவற்றை கவிதையாக வடிப்பவர் யார்? அபி அவர்கள். அபி அவர்கள் எழுதியுள்ள கவிதை தொகுதிகள் என்னென்ன? மௌனத்தின் நாவுகள், அந்தர நடை என்ற ஒன்று ஆகியவை. முதல் இஸ்லாமிய உரைநடை இலக்கியம் யாது? வெள்ளாட்டி மசலா. இது வந்து ஷேக் அப்துல் காதர் லெப்பை ஆலிம் ஹாஜி அவர்கள் எழுதிய இலக்கிய நூல். இந்த வெள்ளட்டி மசாலா மிகவும் புகழ்பெற்ற நூல், நம்ம முதல் பதிவிலேயே பார்த்தோம். இப்போ அது பற்றிய குறிப்பு. வெளிவந்த ஆண்டு கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த நூலினுடைய அமைப்பு வந்து வினாவிடைப்பாங்கு. ஏன்னா மசாலா அப்படின்னாலே நம்ம பார்த்தோம், சிசா மசாலா அப்படின்னு ஆமா இந்த மாதிரியான அவர்களுடைய இலக்கிய வகை என்று நாம் பார்த்தோம். ஐந்து வகைகள், படைப்போர் இந்த மாதிரி. அதை ம மசாலா அப்படின்னாலே அதே வினா விடைப்பாங்கு தான். இதனுடைய உள்ளடக்கம் என்ன அப்படின்னாக்கா திருக்குர்ஆன் மற்றும் நபிநாயகம் அவர்களுடைய பொன்மொழிகள், அல் ஹசஸ்ன்னு சொல்லுவாங்களே அது ஆகியவற்றில் கூறப்படும் வாழ்வியல் சட்டங்களை எடுத்துரைப்பதுதான் உள்ளடக்கம். இது கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா தவத்துது அப்படிங்கிற ஒரு வெள்ளாட்டி, அதாவது அடிமை பெண், மார்க்க அறிஞர்களின் வினாக்களுக்கு விடை கூறுவதாக இந்த நூலானது அமைந்திருக்கின்றது. இந்த நூலை அவர் எழுதியிருக்கின்ற விதம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் உண்மை மாந்தர்களும் கற்பனை மாந்தர்களும் கலந்த ஒரு கற்பனை பின்புலத்தில் இந்த நூலினை அவர் எழுதி இருக்கின்றார் காதர் லெப்பை ஆலிம் ஹாஜ் அவர்கள். சரிங்களாப்பா. அடுத்து பாரசீக மொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள் யாவை? மகான் மாப்பிள்ளை லெப்பை அவர்கள் மதினதுன் நூகஸ் அப்படின்னு சொல்லி அந்த நூலை பாரசீக மொழி, அதனை தாமிரப்பட்டணம் என்று தமிழில் மொழிபெயர்த்தார் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பதில். ஹக்கீம் முகமது இஸ்மாஹிம் அவர்கள் ஹாத்திம் தா என்கின்ற நூலை தமிழில் பெயர்த்தார் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஏழு. அப்துல் வஹாப் அவர்கள் யூசுப் நகி கிசா அப்படிங்கிற நூல் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி இரண்டில். ஆறுமுக முதலியார் அவர்கள் அரேபிய கதைகளை மூன்று பாகங்களாக ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி எட்டில் வெளியிட்டார். இவற்றை தவிர லைலா மஜ்னு, ஹூர்முஸ் கதை, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், அலாவுதீனும் அற்புத விளக்கும் இவையும் பார்த்தீங்கன்னாக்கும் பாரசீக மொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன. சரிங்களா. அடுத்து தமிழ் சிறுகதை உலகில் தடம் பதித்த இஸ்லாமிய தமிழ் அறிஞர்கள் யார் யார்? Mahdi, J M Hussain, J M Jali, Karuna Manalan, Ziauddin. எல்லாருமே முக்கியமானவர்கள் இப்ப. அதனால ஒரு ஒவ்வொரு பற்றிய தகவல்களையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா. அடுத்ததாக புது கவிதை உலகில் ஆளுமை புரிந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் தந்தை யார்? அவர் பற்றி. சிறுகதை உலகில் சிறந்து விளங்குகின்ற மகதி, இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர்தான் மகதி. அவருடைய இயல் பெயர் என்ன அப்படின்னாக்கா எஸ் சையத் அகமத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் அவர் எழுதி வருகின்றார். அவருடைய எழுத்து பணி என்ன? இமயத்தின் சிரிப்பு என்கின்ற சிறுகதை தொகுப்பினை வெளியிட்டிருக்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். அதில் இருக்கின்ற கதைகள் ஏன்னா சிறுகதை தொகுப்பு தானே, பதினைந்து கதைகள் இருக்கின்றன. அதில் ஐந்து கதைகள் வரலாற்று பின்னணியை கொண்டவை, ஏழு சிறுகதைகள் muslim உடைய வாழ்வியலை அடிப்படையாக கொண்டவை, மூன்று சிறுகதைகள் பொதுநிலையில் அமைந்த கதைகள். மேலும் மாவீரர் கான் சாஹிப், முதல் சுதந்திர வீரன் குஞ்சாலி மரக்காயர் ஆகிய நூல்களையும் எழுதியிருக்கின்றார் மகதி அவர்கள். சரிங்களா? சிறுகதைகள் எழுதி வரும் ஜே எம் ஹுசைன் மற்றும் ஜே எம் சாலி ஆகியோர் குறித்து. ஜே எம் ஹுசைன் வந்து இஸ்லாமிய சமுதாய சீர்கேடு குறித்து தம்முடைய சிறுகதைகளில் எழுதி வருகின்றார். இவர் எழுதியிருக்கின்ற இஸ்லாமிய சிறுகதைகள் பத்து சிறுகதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அவை வந்து ஒரு நூலாக வெளிவந்தன. ஜே எம் சாலி அவர் யார் அப்படின்னாக்கா இந்த ஜே எம் ஹுசைனுடைய தம்பி. சரிங்களா? இவர் துணை ஆசிரியராக ஆனந்த விகடன் இதழில் நீண்ட காலம் இருந்திருக்கின்றார். உதவி ஆசிரியராக சிங்கப்பூர் தமிழ் முரசு இதழில் இருந்திருக்கின்றார். அதாவது சிங்கப்பூரில் வெளியாகின்ற தமிழ் இதழ், அதன் பெயர் தமிழ் முரசு, அதில் உதவி ஆசிரியராக பணியாற்றி இருக்கின்றார். செய்தி ஆசிரியராக தொலைக்காட்சியில் இன்றைக்கும் அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். சரிங்களா? இவர் எழுதியிருக்கின்ற சிறுகதைகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவை. நாவல்கள் சொல்கின்ற அந்த புதினங்கள் முள்ளும் மலரும், வெள்ளை கோடுகள், பண விலங்கு, ஆயுள் தண்டனை ஆகியவை. சரிங்களா? அடுத்து வனத்துறை சரக அலுவலராக பணியாற்றிய தமிழ் எழுத்தாளர் யார்? ஜாவுதீன். இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்கின்றார். மூன்று சிறுகதை தொகுப்புகளாக அவை வெளிவந்திருக்கின்றன. சரிங்களா? மில்லத் பப்ளிகேஷன்ஸ் என்னும் நிறுவனத்தை நிறுவி இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்களை பதிப்பித்து வெளியிடும் எழுத்தாளர் யார்? மு செய்யது முகமது ஹசன். அவருடைய புனைப்பெயர் என்னன்னா ஹசன் என்பது. சரிங்களா? மில்லத் பப்ளிகேஷன் பதித்து அதாவது பதிப்பித்து வெளியிட்டுள்ள இஸ்லாமிய இலக்கியங்கள் என்னென்ன? சீறா புராணம், சின்ன சீரா, ஆயிர மசலா, திருமணி மாலை, கனகாபிஷேக மாலை ஆகிய நூல்கள். சரிங்களா? இஸ்லாமிய ஏழை மக்களின் வாழ்க்கை சிக்கல்களை சீர்திருத்த நோக்கில் தம் எழுத்துக்களின் மூலம் வெளிக்கொணர்ந்தவர் யார்? தோப்பில் முகமது மீரான். இவர் முக்கியமான இலக்கிய அறிஞர். இருபதாம் நூற்றாண்டின் நச்சினார்க்கினியர் என்று பாராட்டப்படுபவர் யார், ஏன்? தோப்பில் முகமது மீரான் அவர்கள் பாராட்டப்படுகின்றார். ஏன் அப்படின்னா, சீராப்புராணத்தை திருவுருவாய் அப்படின்னு தொடங்குகின்ற ஒரு செய்யுளுக்கு இவர் எழுதியிருக்கின்ற உரை அந்த மாதிரி ரொம்ப மிக அழகாக இருந்தது. அதனால் இருபதாம் நூற்றாண்டின் நச்சினார்க்கினியர் என்று போற்றப்படுகின்றார். சீராப்புராணத்தின் ஒவ்வொரு காண்டத்திற்கும் தனித்தனியே சிறந்த உரை எழுதியவர் கவி காமு ஷெரீப் அவர்கள். இஸ்லாமிய மறுமலர்ச்சி உரைநடையின் தந்தை என்று போற்றப்படுபவர் ப தாவூத் ஷா அவர்கள். தாவூத் ஷா அவர்கள் நபிநாயகம் குறித்து எழுதியுள்ள நூல்கள் என்னென்ன? இரண்டு நூல்கள் எழுதியிருக்கின்றார். அவருடைய வரலாற்றை நபிகள் நாயக மான்மியம் என்றும் முகமது நபி அதாவது சல் என்றும் எழுதியிருக்கின்றார். இஸ்லாம் சமயம் பற்றி மட்டும் அல்லாது பொது வகையில் வாழ்க்கை முன்னேற்ற நூல்களை எழுதிய அறிஞர். எப்படி பாருங்க, தமிழ் தொண்டு எப்படி பரப்பியிருக்காங்க பாருங்க அவங்க. எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் அவர்கள். இவர் எழுதியிருக்கின்ற வாழ்க்கை முன்னேற்ற நூல்கள் என்னென்ன? வாழ்க்கையில் வெற்றி, இவர் எழுதிய முதல் நூல் இந்த வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற நூல். அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னேறுவது எப்படி, கவலைப்படாதே, வாழ்வை துவங்கு, சுபிட்சமாய் வாழ்க, வாழ்வது ஒரு கலை என்கின்ற வாழ்க்கை முன்னேற்ற நூல்களை அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதியிருக்கின்றார். இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் படைத்த இஸ்லாமிய எழுத்தாளர் யார்? எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் அவர்கள். மூன்று தொகுதிகளாக அவற்றை எழுதியிருக்கின்றார். அல் குர்ஆன் மற்றும் அல் ஹதீஸ், அதாவது நபிகள் பெருமானாருடைய அந்த கூற்றுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஆகியவற்றின் விளக்க உரை மொழிபெயர்ப்பு நூல்கள் என்னென்ன? காமி அப்துல் காதர் ராவுத்தர் அவர்கள் அல் குர்ஆன் அதனுடைய விளக்க உரையினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் எழுதியிருக்கின்றார். ஆகா அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்கள் தர்ஜுமதுல் குர்ஆன் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில். எஸ் எஸ் அப்துல் காதர் பாக்கவி அவர்கள் திருமறை தமிழ் உரை. இ எம் அப்துல் ரஹ்மான் அவர்கள் அன்வாருல் குர்ஆன் அப்படின்னு சொல்லி ஏழு பாகங்களாக எழுதி வெளியிட்டிருக்கின்றார். ப தாவூத் ஷா அவர்கள் குர்ஆன் மஜீத் அது சொல்லி எல்லாமே குர்ஆன் பற்றியதான் பொருளுரை மற்றும் விளக்க உரையாக எழுதியிருக்கின்றார். எம் அப்துல் வகாப் அவர்கள் குர்ஆன் தர்ஜுமா அப்படின்னு சொல்லிட்டு பொருளுரை அமைத்திருக்கின்றார். பி எஸ் கே முகமது இப்ராஹிம் அவர்கள் தர்ஜுமதுல் குர்ஆன் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு விளக்க உரை ஆகியனவும் வெளிவந்திருக்கின்றன. இந்த அல்ஹதீஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அது பி எஸ் கே முகமது இப்ராஹிம் அவர்கள் திர்மிதி என்கின்ற பெயரிலும், எஸ் எஸ் அப்துல் காதர் பாக்கவி அவர்கள் சஹீஹுல் புகாரி என்று மூன்று தொகுதிகளாகவும் வெளியிட்டு இருக்கின்றார். சரிங்களா? இவற்றை தவிர பாவு தாவூத் ஷா அவர்கள், M R Abdul Rahim, R P M Ghani, Syed Ibrahim முதலான பலரும் வந்து இந்த மாதிரி நம்ம மேலே பார்த்த, அதாவது நபிகள் நாயகத்தினுடைய வரலாறாகட்டும் அல்ஹதீஸ் ஆகட்டும் ஆகியவற்றுக்கு பொருளுரையும் விளக்க உரையையும் தமிழில் வழங்கி இருக்கின்றார்கள். சரிங்களா? மொழிபெயர்ப்பு நூல்களில் சிறந்த மொழிபெயர்ப்பு நூல் என்று பாராட்டப்படும் நூல் எது? நூறு பேர் என்கின்ற நூல். எழுதியவர் மணவை முஸ்தபா. இது மொழிபெயர்ப்பு நூல் தானே. அது ஆங்கிலத்தில் மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்பவர் எழுதிய தி ஹண்ட்ரட் அப்படிங்கிற நூலை மணவை முஸ்தபா அவர்கள் தமிழில் நூறு பேர் என்று மொழிபெயர்த்து எழுதியிருக்கின்றார். சரிங்களா? கம்ப ராமாயணத்தின் பெருமையை உலகறிய செய்த பெருமை இவரையே சாரும் என்று குறிப்பிடப்படும் அறிஞர் யார்? நீதிபதி மு மு இஸ்மாயில். நம்முடைய சென்னையில உயர் நீதிமன்றத்துல தலைமை நீதிபதியாக பணியாற்றியவர் இவர். அதே சமயம் எழுத்தாளராகவும் இருந்தவர். அவர் எழுதியிருக்கின்ற நூல்கள் அல்லாவின் அழகிய திருநாமங்கள், இலக்கிய மலர்கள், இனிக்கும் ராஜநாயகம், நயத்தக்க நாகரிகம், மும்மடங்கு பொழிந்தான், தாயினும் உந்தும் உவகை முதலான இருபதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கின்றார். தமிழ் இலக்கியத்திற்கு முஸ்லிம்களின் பங்களிப்பு குறித்து எழுந்த நூல் மற்றும் அதன் ஆசிரியர் யார்? Muslim contribution to Tamil literature நூலின் பெயரே இதுதான். மாமு உவைஸ் அவர்கள் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்து எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் எழுதிய நபிகள் நாயகம் என்னும் நூலை சிங்கள மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? மா மு உவைஸ் அவர்கள். ஆக இதுவரைக்கும் நம்முடைய அதாவது தமிழ் இலக்கிய வினாக்கள், இஸ்லாமிய காப்பியங்கள் என்று எடுத்துக்கொண்டோமானாலும் கவிதையாகட்டும், பாடகராகட்டும், உரைநடை ஆசிரியர்கள், உரைகள், நாடகங்கள், இந்த மாதிரி எழுதிய மொழிபெயர்ப்பு நூல்கள், இந்த மாதிரி படைத்திட்ட தமிழ் அறிஞர்கள், இஸ்லாமிய தமிழ் அறிஞர்கள் பற்றிய குறிப்புகளை மாதிரி வினாத்தாளாக மூன்று வினாத்தாள்கள் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சியாக சமயம் சார்ந்த கருத்துக்களை நாம் காண இருக்கின்றோம். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.